சார் விஷயத்தில் பல விஷயம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு குண்டை தூக்கி போட்டார். அவர் நேராக பேட்டி எடுக்க வந்து பேட்டி அவரே வந்து கொடுத்தார். கொடுக்கும்போது எல்லாம் சொன்னார், இந்த சாரை வச்சு திருட்டு ஓட்டு போட்டே இந்த கூட்டம் ஆட்சிக்கு வந்துருச்சு. தாம்பரத்தில் ஒரு அட்ரஸை சொல்கிறார். சொல்லிட்டு இந்த அட்ரஸ் ஒரே இடத்துல முந்நூற்றறுபது வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்கன்ட்டார். பீகாரெல்லாம் அடிச்சு போச்சு. பீகாரில் எண்பது, அதந்தவர் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி, ஓ எண்பது சோட்டு எண்பது ஓட்டு ராகுல் காந்திக்கு தான் கேட்குறேன். ஐரோப்பாவில் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கார், டிஷர்ட்டு போட்டுட்டு, அவருக்கு தான் கேட்குறேன். எங்கே தமிழ்நாட்டில் ஒரே இடத்துல முந்நூற்றறுபது வாக்காளர்கள் ஒரே வீட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் பதில் என்ன ராகுல் காந்தி அவர்களே, பதில் சொல்லுங்கள். அப்புறம் அதே எடப்பாடி என்ன சொல்கிறாரு, இன்னொரு இடத்துல நூற்றறுபது ஓட்டு ஒரே இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இது டெலிவிஷனில் வந்துருச்சு. டெலிவிஷனில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கைக்காரங்க டெலிவிஷன்காரங்க எடப்பாடி போய் சொல்கிறாரா, ஒருவேளை எடப்பாடி எலெக்ஷனுக்காக போய் சொல்கிறார், ஆனால் வீட்டு அட்ரஸோடு சொல்கிறாரு. என்ன பண்ணிடுவோம், நம்ம கேமராவை தூக்கிட்டு அந்த அட்ரஸ்க்கே போயிடலான்ட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த பேட்டி வந்து ஒளிபரப்பான டிவியில் ஒளிபரப்பான ஒரு மணி நேரத்தில் அத்தனை பத்திரிகைக்காரங்களும் அப்படியே கேமரா எடுத்துகிட்டு போனால் அவர் சொன்ன ஒரு மணி நேரம் எல்லா டிவிக்காரங்களும் மறைமுகமாக க இதை எடுத்துகிட்டு போனால், கேமரா எடுத்துகிட்டு போனால் டிஎம்கேக்காரன் இங்கே ரெடியாக அந்த அட்ரஸில் இருக்கான். அப்போ இந்த டிஎம்கேக்காரெலாம் இங்கே அனுப்புனது யார்? டிவி இருந்தோடனே அப்போ குற்றமுள்ள நெஞ்சு குறு கொடுக்கும் பண்ணுனது பூரா இவங்க தான். அந்த முந்நூற்றறுபது ஓட்டு ரெடி பண்ணது இவங்க தான், நூற்றறுபது ஓட்டை ரெடி பண்ணது இவங்க தான். பத்திரிகைக்காரன் போகிறான், போய் இதை பண்ணால் தடுக்கிறான். யார்? திமுக ஏஜென்ட்டு. டிவி இது வீடியோ எடுக்காதீங்கிறான். இந்த வீடியோவை பாருங்க.
தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகம் எண் நூத்தி பதினஞ்சு, பாகம் எண் நூத்தி பதினஞ்சு, காயத்ரி நகர் மூணாவது தெரு, கதவு எண் ஒன்னு. அதுல முன்னூத்தி அறுபது வாக்குகள் ஒரு வீட்டுல இடம்பெற்றிருக்குது. பாக எண் நூத்தி பதினேழு, அதே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் பாக எண் நூத்தி பதினேழு, ரோஜா தோட்டம் ரெண்டாவது தெரு, கதவு எண் ஒன்னு, நூத்தி ஐம்பது வாக்குகள் இருக்குது. ரெண்டுலையுமே பாத்தீங்கன்னா ஐநூத்தி பத்து வாக்குகள் இரண்டே வீட்டுல இருக்குது.
சொல்றீங்கன்னு கேட்டேன். இந்த டிவி பேர் கேட்டீங்களா? யாருக்கு சொல்ல போறீங்க?
ஆமாம் சார்.
யாருக்கு யாருக்கு சொல்ல போறீங்க? அதிகாரிக்கா இல்லை உங்க எம்எல்ஏக்கு சொல்ல போறீங்களா? தெரியல, சொல்லுங்க.
இல்லை, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
யார்கிட்ட நான் பார்த்துட்டு சொல்ல போறீங்க?
கொஞ்சம் பொறுமையா.
ஆக தில்லுமுள்ளு பண்ணவும் பூரா யாருன்னு இப்போ தெரியுது. அங்கே எப்படி dmk காரன் வந்தான்? ஆக இப்படித்தான் இந்த தில்லுமுள்ளு பூரா நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அம்மா பாவம், அது பிஎல்ஓவான், அந்த அம்மா பேசுகிறது இணையதளத்தில் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, இருந்தாலுமே வந்திருக்கு. அதை நியூஸ் ஜேல போடுறாங்க ஒரு டிவியில். அதில் இந்த இந்த லேடி என்ன சொல்லுது, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், திமுக காரன், நான் ஒரு பிஎல்ஓ, என்னை உயிரை எடுக்கிறாங்க, என்னை மிரட்டுறாங்கன்னு அந்த அம்மா பேசுகிறதா நியூஸ் ஜேல வந்திருக்கு. இந்த ஆடியோவையும் பாருங்கள்.
ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுறேன் சார். நான் பள்ளிக்கரணையில இருக்கேன். இங்க ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமா பேசுறாரு சார். ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? டீச்சர்ஸ் மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிருவேன் சார்.
ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த இந்த திருட்டு ஓட்டுக்கு பூரா காரணம் யார்? நாற்பதுக்கு நாற்பது எப்படி வந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு, ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இங்கே இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமே இதை ஒன்றுமே பண்ணாமல் விட்டாங்களே. காங்கிரஸ் பத்து வருஷம் ஆட்சியில் ஒன்றும் பண்ணலை. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நானூ நாலில் வந்தது. வாஜ்பாய் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை இருந்தார். அதில் தான் ஆரம்பிச்சிருக்கார். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை சார் பணி நடைபெறுது நடந்திருக்கு. ஆனால் வாஜ்பாய் போனதோட காங்கிரஸ் இருந்த பத் பத்து மாதம் பத்து வருஷமும் இப்போ பாஜக இருந்த பதினாலு வருஷமும் அந்த இதையே சிறிது இதையே திருத்த பணிகளையே செய்யலை. அதனால தான் dmk நாற்பதுக்கு நாற்பது, அடுத்த எம்பி நாற்பதுக்கு நாற்பது, ஆட்சிக்கு எல்லாம் வந்துட்டாங்க. நல்ல வேலை எப்போவாச்சும் சுதா சுதாரிச்சாங்க. இப்போ அவங்க பிடிக்காமல் இருந்திருந்தால், இப்போ ஓப்பன் பண்ணாமல் இருந்தால் திரும்பி dmk தான் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அதனால சரியாக பிடிச்சாங்க. அந்த அம்மா சூசைடு பண்ணுவாங்குது, எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு ஃபோன் வருது, ஒருத்தர் சொல்கிறார் அங்கே, சார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் செத்துட்டாங்க, அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பிஎல் ஓட்டை dmk காரன் கூட இருந்துக்கிட்டு அதெல்லாம் சாகலை, அவங்க இடம் மாறி போயிட்டாங்க அப்படிங்கிறான். அப்படி அவங்கள அந்த செத்ததை என்ட்ரியே போட விட மாட்டேங்கிறான். செத்தனா வேறு வீட்டுக்கு போனேனாலும் அவன் வாக்காளர் சீட்டு பதிலாக வராது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த செத்தவெல்லாம் கரெக்டாக எடுத்துருவாங்க. இருந்தாலும் எல்லோரும் பொதுமக்கள் ஒத்துழைங்க. ஏன்னா நேற்று சொன்னேன்ல, செத்தவன் வந்து ஓட்டு போட்டுட்டான்னு ஒரு ஆளுடைய அப்பா செத்து போயிட்டாருன்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக admk அவர்கிட்டே சொன்னான், சார் உங்கள் அப்பா வந்து ஓட்டு போட்டாரே, எங்கள் அப்பா செத்து ஆறு வருஷம் ஆச்சு. இல்லை சார் உங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா பேர் தானே வந்து ஓட்டு போட்டார் அப்படின்னு சொன்னான். அப்புறம் இவர் என்னடா உண்மையான, ஆமாம் சார் இந்த ரெண்டு தெரு தள்ளி நான் அந்த ஆளை பார்த்துருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்பா பேரில் வேண்டா ஓட்டு போடுறோம் அப்படின்னு பார்த்து அவர் கண்டுபிடிச்சி போயிட்டார். போய் அவன்கிட்டே கேட்டார், என்னப்பா நீ எங்கள் அப்பா பேரில் ஓட்டு போடுறேன்னு. உன் அப்பா பேரில் இல்லையா, இப்போ உன்ன மாதிரி ஒரு செத்தவன் பத்து பேர் பேர்லேயும் நான் தான் ஓட்டு போடுறேன், மேலிடம் எங்களுக்கு மேலே இருக்கிற மாவட்ட செயலாளர் சொல்கிறான், நான் என்னையா பண்ணுறது அப்படின்ட்டு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டான். அதே மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், பேங்க்கில் லோனை வாங்கிட்டான். பயங்கர கடன்கா கடன் வச்சு லோன் பேங்க்குக்காரன் வந்து வீட்டில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தோடனே வீடை காலி பண்ணிட்டு ஓடிட்டான், எங்கேயோ போயிட்டான். ஆனால் அந்த வீட்டில் அவனுக்கு ஓட்டு இருக்கும். அப்போ பேங்க்காரவங்க என்ன முடிவு பண்ணாங்க, இந்த ஓட்டு போடவே வந்து தான் அவன், இங்கே தான் ஓட்டு ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக காத்துக்கிட்டு இருந்தா டிஎம்கேக்காரன் வந்து ஓட்டு போடுறான் அந்த இடத்துல. இவன் போய் பிடிச்சிட்டான். ஏய் நீ லோனை வாங்கிட்டு இங்கே வந்துட்டேன்னா, டே நான் எங்கேயா லோனை வாங்கினேன்னா அப்போ எப்படி ஓட்டு போட்டேன் கேட்குறான் பேங்க்காரன். அப்புறம் தான் அவன் சொன்னான், ஐயோ வீடு காலி பண்ண ஓட்டெல்லாம் நாங்கள் போடுவீங்க, அப்படி தான் ஏன் போட்டேன், எனக்கு லோனுக்கு சம்மந்தம் இல்லை, வேலையை பாரியான்னு. இதே மாதிரி ஒரு ஆள் பத்து ஓட்டு ஒவ்வொருத்தருக்கும் வச்சுருக்கான். கேட்டால் நாங்கள்லாம் கமலஹாசன் ரசிகர்கள்ப்பா, தசாவதாரத்தில் பத்து வேஷத்தில் நடித்தார்ல கமலஹாசன், நாங்கள் dmk இருந்தாலும் அவர் ரசிகர்கள், பத்து வயசில் அவர் நடிக்கலாம், நான் பத்து ஓட்டு போடக்கூடாதா ஒரே ஆள் அப்படின்னு கேட்குறோம். ஆக இந்த மாதிரி கூத்து பூரா சார் இதில் திமுககாரன் நிறைய கூத்து பண்ணி இப்போ தான் வந்து சிக்கணும். முந்நூற்றறுபது ஓட்டு கடைசி அது எங்கன்னு போய் பார்த்தா பெந்தகுஸ்து தான் அந்த கிறிஸ்தவர்கள் இது. அதில் முந்நூற்றறுபது பேரும் ஒரே அட்ரஸில் போட்டு வச்சுருக்காங்க. திமுக காரன் அதை பாதுகாத்து எலெக்ஷன் அன்றைக்கி அந்த முந்நூற்றறுபது பேர்லையும் போட வச்சிருவாங்க. அவங்க வரமாட்டாங்க பாவம், அவங்க பாவம் அந்த ப்ரேயருக்காக அந்த மத ரீதியான ப்ரேயர் பண்ணணும், வழிபாடு பண்ணணுங்கிறதுக்காக ஒரே இடத்துல கொடுத்து வச்சுருக்காங்க. திமுக காரனுக்கு தெரியும் அவன் ஓட்டு போட வரமாட்டான். ஆக ஒரே இடத்துல முந்நூற்றறுபது, ஒரு ஒரு ஆளுக்கு பத்து, முப்பத்தாறு திமுக காரனை ரெடி பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அங்கே ஆஃபீஸுக்கு போட்டுட்டு வந்தோடனே ஆஃபீஸுக்கு வருவான், அந்த கையில் இருக்கிற மையை அழிச்சு விடுவாங்க திமுக ஆஃபீஸுக்கு, திரும்பி போய் போடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் கற்பனையில் சொல்கிறது இல்லை. எழுபத்தொன்னுலேருந்து நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன், நிறையா தேர்தல் பணிக்கெல்லாம் நான் போயிருக்கேன். அப்போ கண்ணால் கண்டது. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இதுக்கு இடையில கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வந்து ஓட்டை இது பண்ணிட்டாங்க, இணையதளத்தில் ஏற்றிட்டாங்க. ஒரிஜினல் வாக்காளர்கள் ரெண்டு கோடி. ஆக என்ன ஆறு கோடி நாற்பது லட்சத்தில் ஒரு கோடி போனால் ஒரு அஞ்சரை கோடி வந்து வந்துடும், எல்லாம் ஒரிஜினல். அப்புறம் இவங்க எப்படி ஆட்சிக்கு வராங்க? பத்தாயிரம் கொடுக்குறாங்களா, பதினையாயிரம் கொடுக்குறாங்களா? இப்போ அவங்க பேசியிருக்காங்க. அப்போ இனிமேல் கள்ள ஓட்டு போட முடியாது, செத்தம் ஓட்டு போட முடியாது. ஒரே ஒரு வழி, பீகாரில் பத்தாயிரம் கொடுத்தான், நம்ம ஒரு பதினையாயிரமாக கொடுத்தோம்னா அந்த ஒரிஜினல் ஆளுங்களில் ஓட்டு போடுவான் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதனால் ஒரிஜினல் ஆளில் எவன் போட போகிறான், எப்படி போட போகிறான் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா பத்து பத்து பதினஞ்சை வாங்கிட்டு நம்ம ஆளுங்க மாற்றி போடுவான். ஆனால் திமுககாரன் மாற்ற விட மாட்டான், போய் நின்றுக்குவான் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு அந்த ஓட்டு போடும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் அவன் பார்ப்பான், மேலே இருக்கும் திமுக அது, இவன் கையை எங்கே வைக்கிறான்னு பார்ப்பான். இவன் கீழே கொண்டு போனான்னா வந்து வெளில சட்டையை பிடிச்சிடுவான். இப்போ பத்தாயிரம் பதினாயிரம் எங்கள் தலைவர் கொடுத்துருக்காரு, ஏன்னு கேட்டீங்கன்னா அரசாங்க பணம் தானே, எங்கள் தலைவர் கொடுத்தாரு, எப்படி நீ கையை கீழே போச்சுன்னு கேட்பான். இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நிறைய பேர் இவன் போடும்போது அந்த திமுக ஏஜென்ட் அங்கே பார்த்துக்கிட்டே இருப்பான். பூத்தில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட்டு ரெண்டு பேரும் உள்ளே இருப்பான், ஒவ்வொருத்தர் இருப்பான், மாற்றி மாற்றி இருப்பான். அவன் இந்த நோட் பண்ணி வச்சுருப்பான், கை எங்கே போகுது இது. இவனை பார்த்தோன்னே பயந்துடுவாங்க, ஆஹா பார்த்துக்கிட்டு இருக்கான், பணம் கொடுத்துருக்காங்க மேலே போட்டேன். ஏன்னா பதினையாயிரம் வந்து அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வீட்டு சொத்து, அந்த ப கவர்மெண்ட்டு சொத்தெல்லாம் இல்லை. பத்து பன்னெண்டு பதினோரு லட்சம் கோடி கடனை வச்சுட்டு அதில் மேற்கொண்டு கடன் வாங்கி கொடுத்துட்டு இவங்க வீட்டிலேருந்து கொடுத்த மாதிரி ஓட்டு போடு அப்படிங்கிறான். அதனால் இந்த இப்போ இது வந்து உங்களுக்கு சாரில் வந்து ஒரு ஒழுங்காக அந்த இப்போ வாக்காளர் பட்டியல் நேர்மையாக வந்துட்டாலே ஓரளவு ஆட்சி வந்து முடிவுக்கு வந்து விடும். இவங்க ஆட்சிக்கு வந்ததே அப்படி தானே. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, சென்னை மாநகரம் எங்கள் கோட்டை. மா எங்கேயா கோட்டை? சென்னை நகரத்தில் அவன் ஓட்டு போட்டான், அவ்வளோ பேர் ஓட்டை இவங்க போட்டுட்டு சென்னை மாநகரம் எங்கள் கோட்டை. அது எம்ஜிஆர் இருக்கும்போதே பதினாலு தொகுதிகள் பதிமூணு தொகுதி ஜெயிச்சீங்க. எப்படி ஜெயிச்சிங்க? எல்லாம் கள்ள ஓட்டு, இப்படி தானே ஜெயிச்சிங்க. அதனால் சார் வந்து வந்து கொஞ்சம் முடிஞ்சு நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஒரு அம்மா அன்னைக்கு தற்கொலை பண்ணுவேன்னு மிரட்டி இருக்குது. இந்த மிரட்டலெல்லாம் மிஞ்சியும் சார் இதில் எவ்வளோ ஓட்டு பதிவாகுதுன்னு பார்ப்போம். இதுக்கிடையில் கூட்டணியில் தகராறு. இப்போவே காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க, எப்போவும் dmk கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுவாங்க. ராகுல் காந்தி அங்கே இருக்கார்ல, stalin பேசினார்னா இருபது சீட் stalin ராகுல் காந்திகிட்ட பேசிடுவார். அவர் இங்கே இருக்கிற தலைவர்களை கூப்பிடாரு, ஏன் ஏன் கத்துறீங்க இருபது வாங்கிட்டு போம்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ விஜய்கிட்ட ரகசியமாக இவங்க பேசிட்டாங்க காங்கிரஸ். விஜய் நாற்பது டு ஐம்பது தரேன்ட்டாராம். ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறவனுக்கு நாற்பது டு ஐம்பது பார்த்தாங்க. நல்லா விஜய் நம்ம ஏமாற்றிடலாமே, நாற்பது டு ஐம்பது தரேங்கிறாரு. இன்னுமே இவர் இருபது கொடுக்குற இருபத்தஞ்சை வாங்க வேணாம், அதுக்கு ஒரு குழு அமைச்சிருன்ட்டான். காங்கிரஸ்காரன் குழு அமைச்சிட்டான். கூட்டணி பற்றி பேச போகிறாங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குற நீங்கள் என்னத்தை பேச போகிறீங்க, எல்லாம் உங்களை ஏமாற்றி ஏமாறுற ஆளுங்க இருக்காங்க. அதனால் இவங்க ஒரு குழு அமைச்சு இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. வேடிக்கை என்னென்னா, போன தடவை கொடுத்த சீட்டை விட கூட்டணி கட்சிகள் பூரா அதிகம் கேட்குறாங்களாம். அது அவங்க stalin பேசியிருக்காரு, என்ன எல்லா பேரும் அதிகம் கேட்குறான். சரி, அதில் விசிகா அவங்க கொஞ்சம் அதிக பணம் கொடுத்தா விட்டுருவாங்க. கம்யூனிஸ்ட்டு அவங்களுக்கு போன தடவை இருபத்தஞ்சி கோடி, இந்த தடவை ஒரு நாற்பது கோடி கொடுத்தா விட்டுருவாங்க. வைகோ பணம் அதிகம் கொடுத்தா விட்டுருவாங்க. மற்ற சின்ன கட்சி எல்லாத்துக்கும் பணம். இந்த காங்கிரஸுக்கு மட்டும்தான் பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் அங்கே மத்திய இதில் மத்திய அரசில் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அதனால் அவங்கள மட்டும் கொஞ்சம் சீட்டு அதிகம் கொடுத்துட்டு மற்றவர்களுக்கெல்லாம் அதே சீட்டு ஆனால் அதிக பணம் அப்படின்னு பேசி நம்ம கூட்டணி அந்த ஒம்பது கட்சி ஒம்பது கட்சி கூட்டணியை எப்படியும் தொடரலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்காராம் stalin. ஆனால் என்னுடைய இது வாக்காளர் பட்டியல் சரி ஆயிடுச்சுன்னா தலைகீழாக நின்றாலும் ஆட்சிக்கு வர முடியாது. வேணா பணத்தை கொடுத்து இவங்க வந்து முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து.